Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Academy. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் 15 மாவட்டத்தில் டிசம்பர் 2 பள்ளி கல்லூரி இன்று விடுமுறை, தமிழக அரசு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி அகாடமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற எஜுகேஷன் அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். தமிழ்நாட்டில் இன்றைக்கி தொடர் கனமழை பெய்யுது. இதன் காரணமாக எந்தெந்த 15 மாவட்டத்தில் இன்று பள்ளி கல்லூரி விடுமுறை விட்டுருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான தகவல்: சேலம், திருப்பத்தூர், தருமபுரி, வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, அதே மாதிரி புதுச்சேரி மாவட்டத்தில் இன்றைக்கி கனமழை காரணமாக பள்ளிகள் விடுமுறை விடப்பட்டுள்ளது. இதை தவிர்த்து பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை. நீலகிரி மாவட்டம் உதகை, கூடலூர் தாலுகாவில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று டிசம்பர் 2/12/2024 விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை பகுதியில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை. 2/12/2024 விடுமுறை உத்தரவு கொடுத்துருக்காங்க. அந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு விடுமுறை பொறுத்த வரைக்கும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜஸ் வந்து ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து பல்வேறு மாவட்டத்தில் இன்றைக்கி மட்டும் 15 மாவட்டங்களில் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காத வந்து மாணவன் கல்வி அகாடமி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் ரெயின் ஹாலிடே அப்டேட் எல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகிட்டு இருக்கும். ஸோ இதான் அப்டேட். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாணவன் கல்வி அகாடமி. Thank you.